வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்யமார்க் குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் ராகு அந்த சேர்க்கைக்கும் சுக்கிரன் கேது சேர்க்கைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன அப்படின்றதை பார்க்க போகிறோம். என்னிடம் ஒரு ஒரு கமெண்ட்டில் கூட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஒரு சார் சுக்கிரன் ராகு சேர்க்கையை பனிரெண்டு பாவத்திற்கும் எப்படி இருக்கும்னு விளக்குங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுமா. ஓகே, ஆனால் பெண்ணான்னு தெரியாது, பட் ஸ்டில் அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதனால் இந்த வேறுபாடை ஃபஸ்ட்டு பார்ப்போம். சுக்கிரன் ராகு சேர்க்கைக்கும் சுக்கிரன் கேது சேர்க்கைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன? சரி, இது பேசிக்காகவே காரகத்துவங்களில் தான் வேறுபாடை சொல்ல முடியும். ஆதிபத்தியம் எப்போ வரும்னா, எந்த வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கார்ன்றதை பொறுத்து ஆதிபத்தியம் மாறும். அதே அதே மாதிரி எந்த வீட்டில் அந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்கன்றதை பொறுத்து ராகு தசைக்கு உங்களுக்கு மாறும். அதனால் அப்போ சுக்கிரன் ராகு எப்படி, சுக்கிரன் கேது எப்படி? ராகுவை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒன்றா நம்பர் ஆசைக்காரகன், ஆசை மட்டும்தான். ஒரு காலத்திலையும் ராகுவை நம்ப முடியாது. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு காலத்திலையும் ராகுவை நம்ப முடியாது அல்லது நம்பக்கூடாது. ஏன் சார் ராகு சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கு, இல்லை சுக்கிரன் வந்து ராகு வந்து ஒரு நல்ல கிரகமாச்சே சார், அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ராகுவை நம்ப முடியாது. ஏன்னா ஆசைக்கும் பேராசைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்தான் இந்த இடத்தில் ராகு. ராகு ஒரு பேராசைக்காரர், பேராசைக்காரர் ராகு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பேரா அதாவது இந்த சனின்ற கிரகம் இந்த இடத்துல பன்னெண்டு கட்டத்துலையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் ராகு தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன் சில சமயத்தில். அந்த ராகுக்கு கிடைக்கப்பெற்ற தொடர்புகள் பற்றி எப்படின்றது தான். Rahu don't care master, கேரே பண்ணாது ராகு. அப்படியே அந்த ராகு வந்து ஒரு ஆசையின் பேராசையின் உச்சகட்டம். நீங்கள் ராகு கிட்ட ஒரு லட்ச ரூபா எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபாயை ஒரு கோடியாக மாற்றுவது எப்படின்றதை யோசிக்கும். ஒரு லட்சத்தை ஒரு கோடியாக மாற்றுவது எப்படின்றத இடத்துல யோசிக்கும். அதுதான் ராகு. இன்னும் வித்யா இன்னும் சிறப்பாக வித்தியாசம் சொல்லணும்னா, ஏதோ ஒரு படம் வந்ததே, ஒரு எஸ்ஜே சூர்யா கூட எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது போய் சிரிச்சுக்கிட்டே இருப்போம் பாப்பானே, அது ராகு. உண்மையில சொல்கிறேன், அது ராகு. ஒரு அழுதுகிட்டு இருக்காங்க, ஒரு இடம் அழுதுகிட்டு இருக்கு, அந்த அழுதுகிட்டு இருக்கிற இடத்திலும் ஆதாயம் தேடி தான் சிரிக்க வைப்பது ராகு. அப்படியாப்பட்ட ராகுவுடன் சுக்கிரன் சேர்றார் அப்படின்னும் போது சுக்கிரன் தன்னுடைய மொத்த காரகத்துவத்தையும் ராகுவிடம் இழப்பார், சேரும் இடைவேளையை பொறுத்து. அப்ப என்ன பண்ணுவார் அந்த ராகு?
ஒரு சுக்கிரன் ராகு சேர்ந்து Rahu தசை நடக்குது அப்படின்னா உங்களை சுற்றி நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களை சுற்றி பெண்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். இது Rahu செய்ய வைக்கும். ஏன்? தாம்பத்தியம் கொள்வதற்காக. நான் பச்சையாக உர உடச்சி ஒரு சில விஷயத்தை பேசுகிறேன். Rahu சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்கு, என் காதல் தெய்வீக காதல், கற்பூர காதல்லாம் சொல்லி ஏமாற்றவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. தாம்பத்தியத்துக்கு அந்த இடத்துல சுத்த சொத்த சுத்த வைப்பார். ஒரு பெண்ணுக்கு இருக்கு, ஆண் சுத்துவார், ஆண் சுத்துவாங்க, அப்படி சுத்துவாங்க. அப்படியே கவுண்டர் சுக்கிர தசை நடக்குது, அந்த யார் சுத்துறாங்க யார் அப்படியே அதை தடுப்பார் Rahu, தடுப்பார். பசங்களே சேர்க்க மாட்டாங்க, சேரவே சேராது, கிடைக்கவே கிடைக்காது, தாம்பத்திய சுகம்ன்றதே கிடைக்காது. இது வந்து வெறும் காரகத்தை மட்டும் வைத்து சொல்லுகிறேன். ஒருவேளை ரெண்டாம் வீடு நன்றாக இருந்து, உங்கள் லக்னம் ராசிக்கு ரெண்டாம் வீடு நன்றாக இருந்து, மூன்றாம் வீடு நன்றாக இருந்து, ஏழாம் வீடு நன்றாக இருந்தால் சுக்கிரன் ராகு சேர்ந்தாலும் திரும சுக்கிர தசை நடந்தாலும் தாம்பத்தியம் கிடைக்கும். வித்தியாசம் புரியுதுங்களா? ஏன்னா ஆதிபத்தியம் உள்ள வந்துடும், தாம்பத்தியம் கிடைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரன் ராகு சேர்றார், இந்த Rahu தசையில் பெரிய மாட மாளிகை கட்டணும், பெருசாக இருக்கணும், லக்ஸரி காரு, நான் எடுத்தா பிஎம்டபிள்யூ பென்ஸுன்னெலாம் கேட்க மாட்டாங்க, ரோல்ஸ் ராய்ஸில் தான் ஆசைப்படுவாங்க. என்னத்தை சின்ன காரை வாங்கிட்டு பெரிய காரை வாங்குவோம், ரோல்ஸ் ராய்ஸை வாங்குவோம். நமக்கு இங்கே அடியேன்னு கூப்பிட்றதுக்கு பொண்டாட்டி இருக்காது, ஆனால் பிள்ளைக்கு பேர் கோபாலகிருஷ்ணன் பேர் வைப்பாங்க. இது ஒரு சின்ன வயசில் எனக்கு சொல்லப்பட்ட நிறைய வந்து இந்த வீட்டிலலாம் வசனம் இது சொல்லுவாங்க, வசனம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது, ஆனால் எதிர்பார்ப்பாங்க, பயங்கரமாக எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு அப்படியே நேர்மார் எதிர் கான்ட்ரவர்சியான கிரகம் கேது, நியாயக்காரகன். Rahu ஒரு எக்ஸ்ட்ரீம், கேது ஒரு எக்ஸ்ட்ரீம். Rahu ஆசைக்குன்னே இருக்கிற கிரகம், கேது ஆசையை விட்டு இருக்கிற கிரகம், ஆசையை புறக்கணித்து இருக்கக்கூடிய கிரகம். நியாயக்காரகன், ஞானக்காரகன். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து, சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கு. சுக்கிரன் கிடை சுக்கிரனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்களை கேது கொடுப்பார். உதாரணத்திற்கு நல்ல வீடு இருக்கும், நல்ல வாகனம் இருக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவத்தை, உயிர் காரகத்துவத்தை அப்படியே நீர்க்கடித்து தாம்பத்தியத்தை, என்ன அவர் ஞானக்காரகன் இல்லையா, தாம்பத்தியம் என்ற அமைப்பை ஒரு மாதத்திற்கு இருமுறை அல்லது மாதத்திற்கு மூன்று முறை மட்டும் கொடுத்து என்னென்ன சுக்கிரனுடைய காரகத்துவம் உண்டோ எல்லாத்தையும் கொடுப்பார். அதுல எந்த மாற்று கிடையாது. மாறுதலாக சுக்கிரன் ராகு சேர்க்கை, தினம் காமம் தேவைப்படும், தினம் காமம் தேவைப்படும் Rahu திசையில்.
கொடுப்பார், அதை கொடுப்பார், என்ன பண்ணுறது? தினம் அந்த ஆசை இருக்கும். ஸோ சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது. சரி, சுக்கிரன் அப்படின்னு எடுத்தாலே தாம்பத்தியம் அப்படின்னு மட்டும்தான் வருதா? அப்படி கிடையாது. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படின்னும் பொழுது சுக்கிரன் ராகு காம்பினேஷன் உங்களுடைய ஆப்போசிட்டு ஆணாக இருந்தால் பெண், அவர்களை பாதிக்கும், பாதிக்காமலாம் இருக்காது. ஆனால் அதே சுக்கிரன் கேது பாதிக்காது. பாதிப்புக்கும் பாதிக்காமல் இருப்பதற்கும் உள்ள வித்தியாசங்கள். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருக்கு. ஒரு உதாரணம், சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருக்கு. ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு இடத்துல ஒன்றுக்கு நாலு மடங்கு லாபம் கிடைக்கும்னு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மொத்தமும் போகாது. புரியுதுங்களா? மொத்தமும் போகாது. வேணுன்றதை மட்டும் கொடுத்து லாபத்தில் சிறிய பங்கை கொடுத்து மிச்சத்தை மட்டும் இழக்க வைக்கும் உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா. அதே சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்துருக்கு. நீங்கள் சம்பாதிக்கிறது ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படியே ரெண்டு லட்சத்தை போடுவீங்க. அப் அதை பற்றி யோசிக்கவே மாட்டீங்க. அதிகமாக வேணும் அப்படின்னு அப்படியே டூ லேக்ஸை போடுவீங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, பத்தாயிரத்தை போடுவீங்க. இன்னும் வேறு விதமாக சொல்லட்டுமா? நம்ம மாத சம்பளமே பத்தாயிரம் ரூபாய். ஆனால் சில சமயத்தில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால் நமக்கு காமம் கிடைக்கும் அப்படின்னால் அந்த ஐயாயிரத்தை அந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் ராகு கொடுக்க வைப்பார். கேது தரவே மாட்டார். அந்த மாதிரியான விஷயத்துக்கு தரவே மாட்டார், உங்களை அனுமதிக்கவே மாட்டார் இந்த இடத்துல கேது. அதுக்கப்புறம் ஆதிபத்திய ரீதியில் நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சு, இது காரக ரீதியில் உங்களுக்கு எல்லா லக்ஸரியும் கொடுப்பாருங்க சுக்கிரன் கேது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உயிர் காரகத்துவமான உங்களுடைய காம அமைப்புகளை நீர்க்கடிக்க செய்வார், அவ்வளவுதான். நீர்க்கடிக்க செய்வார்னா என்ன? காமத்தை sparingly you will get it. மாதத்திற்கு இருமுறை இல்லை மாதத்துக்கு மூன்று முறை கிடைக்கும். அதில் எந்த ஆனால் கிடைக்கும், கொடுப்பார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? Rahu வந்து சந்திரனை மறைக்கும் போது, ஒரு சந்திரனை எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு ஒளி கிரகம், நமக்கு தெரிகிற கிரகம், சந்திரனை மறைக்கும் போது முற்றிலுமாக மறைந்து போகிறது சந்திரன், அதனுடைய ஒளியே நமக்கு பூமிக்கு தெரியறதில்லை. ஆனால் அதுவே கேது பிரஸ்த கிரகணம் போது கேதுவை பாருங்க, சந்திரனுடைய ஒளி மாற்றப்பட்டு நமக்கு தெரியும், நல்லா ஆரஞ்சு கலர்ல தெரியும். இதுதான் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்போ ஒளி தெரியுது, இங்கே தெரியவே இல்லைன்றது தான் இங்கே வித்தியாசம். அப்போ இங்கே கிடைக்கும், ஏதோ ஒன்று கிடைக்கும், அங்கே கிடைக்கவே கிடைக்காதுன்றது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில வித்தியாசங்கள். இந்த வித்தியாசத்தை நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். சரி, சுக்கிரன் கேது சேர்க்கை, பெண்கள் உங்களை மதிப்பார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுக்கிரன் ராகு சேர்க்கை, எந்த தசை நடக்குதுன்றதை பொறுத்து தான் பெண்கள் ஒன்று சுற்றி வருவாங்க, இல்லை மதிக்கவே மாட்டாங்க. அங்கே சுக்கிரன் அடிபட்டு போறாருன்னு சொல்கிறேன். சுக்கிரன் கேது சேர்ந்துருக்குன்னு வச்சுப்போம். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, சித்தி, தங்க, அக்கா, இல்லை உங்களுடைய பெரியம்மா, வேறு யாராக அவ எல்லாம் அவங்களும் பெண்கள் தானே, அவங்க எல்லாரும் உங்களை மதிப்பாங்க. சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தா. அதே சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்ததுனால் அவர்கள் உங்களை நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் Rahu தசை நடந்தால்தான் உண்டு. இவ்வளவுதான் விஷயம். சுக்கிர தசை ஆரம்பித்து நடக்குது, ஜனனகால தசையே சுக்கிர தசை ஆரம்பித்து நடக்குது. இல்லைப்பா, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. Rahu முடிகிற வரைக்கும் வாய்ப்பு இல்லை. இல்லையா, ஜனனகால தசையே உங்களுக்கு கரெக்டாக Rahu தசை முடிஞ்சிருது, முடிஞ்சதுக்கு அப்புறமாவே ஆரம்பிக்குது, குரு தசையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு. வாய்ப்பு இல்லை ராஜா, உங்களை மதிக்கவே மாட்டாங்க. அந்த எண்ணமே உங்களுக்கு வராது. அதாவது காமம்ன்ற எண்ணமத்துக்குள்ளேயே போக மாட்டீங்க. Rahu நடந்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் காமம் கிடைக்கும். இதுக்கு வாழ்ந்து வாழ்ந்த தெய்வம் மகா பெரியவரே உங்களுக்கு ஒரு உதாரணம். அவர் சிம்ம லக்னம், மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் வீடு, தாம்பத்தியத்தை கொடுப்பது துலாம். அந்த அதிபதியும் சுக்கிரனே. அந்த சுக்கிரன் ராகுவோட எட்டில் மறைந்து ராகுவால் பீடிக்கப்பட்டு அவர் அவரை மாதிரியாக பெண்களை கண்டாலே திரும்பிக் கொள்ளும் தெய்வம் உலகத்திலேயே கிடையாது. அந்த மாதிரி வாழ்ந்ததோ வாழ்ந்தவர். ஸோ அப்போது இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தசை ரொம்ப முக்கியம். அந்த தசை ரொம்ப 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 முக்கியம். அவர் எங்கே அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். அனுஷ நட்சத்திரமா? ஆமாம், அனுஷ நட்சத்திரம் நினைக்கிறேன். ஆமாம், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஸோ என்ன நடந்தது? ஏன்னா அவருக்கு Rahu தசையே வராது, வரவே வராது. தசை தான் இந்த இடத்துல முக்கியம். ஸோ தசையை வச்சு தான் நீங்கள் எல்லாத்தையுமே லேபர். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்? ஆதிபத்தியத்தை சேர்த்துக்கணும். ஸோ ஒரே ஒரு இடத்தில் சுக்கிரன் ராகுவும் சுக்கிரன் கேதுவும் இருக்கக்கூடிய ஆதிபத்திய நன்மைகளையும் தீமைகளையும் சொல்கிறோம். ஒரு உதாரணத்திற்கு மீன லக்னம். மீன லக்னத்திற்கு எட்டில் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை கண்டிப்பாக தாம்பத்தியத்திற்கு ஆகவே ஆகாது, ஆகவே ஆகாது. உயிர் ரீதியான பிரச்சனைகளை Rahu தசை தரும். உயிர் பயம்னு தெரியுமா? கடுமையான உயிர் பயத்தை கொடுக்கும். சில சமயத்தில் உங்களுக்கு ஆணாக இருந்தால் பெண்ணை அடித்துவிடும், பெண்ணாக இருந்தால் ஆணை அடித்துவிடும். கணவன் மனைவியுடைய அமைப்பில் பிரித்து விடும்னு வச்சுப்போம், பிரிச்சிரும். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏன் சேர்க்கும்? எட்டாம் வீட்டில் எட்டாம் அதிபதியை பீடித்து எட்டிலேயே நடந்து அப்படியே சுக்கிரனாக பாவித்து தசை நடத்த போகுது.
இதில் ராசி என்னன்றதை பொறுத்து தான் அடுத்த அமைப்பு மாறும், மற்றும் அந்த ரெண்டு கிரகத்துக்கும் கிடைத்த தொடர்புகள் என்னன்றதை பொறுத்து மாறும். அதே இடத்துல சுக்கிரன் கேது இருக்குது, அதே மீன லக்னம், அதே சுக்கிரன் கேது இருக்குது. நீங்கள் திருடுதனம் பண்ணீங்கன்னா மனைவி கிட்ட மாட்டிப்பீங்க. மனைவி ஜாதகர் மனைவியாக இருந்தால் கணவர் திருடுதனம் பண்ணால் மாட்டிப்பார். ஜாதகர் கணவராக இருந்தால் மனைவி திருடுதனம் பண்ணால் மாட்டிப்பாங்க. இவ்வளோ தான் சார் வித்தியாசம். ஏன் மாட்டிக்க மாட்டிக்க வைப்பது அந்த கேது இல்லையா? அந்த திருடுத்தனத்தையே பண்ண விடாது உங்களை. மா ரெண்டு வித்தியாசங்கள். ஏன் பண்ண விடாமல் இருக்கிறதுக்கும் பண்ணுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் மற்ற ரா ராசி என்ன ராசின்றதை பொறுத்து, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து. ஏழாம் பாவகம் எப்படி இருக்குது, ரெண்டாம் பாவகம் எப்படி இருக்குது, மூன்றாம் பாவகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து. புரியுதுங்களா? இதுதான் இதற்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். இது போல் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஓகே, இது வரைக்கும் நீங்கள் பாதி நான் சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் இருந்தால் அழுத்துங்க. மிக முக்கியமாக ஏன்னா உங்களுடைய சின்ன சின்ன உங்களுடைய ஒரு சின்ன சப்ஸ்கிரைபும் உங்களுடைய ஒரு சின்ன கமெண்ட்டும் உங்களுடைய ஒரு சின்ன ஒரு ஹைப்பும் அடுத்த வீடியோ போடுவதற்கு எனக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். இது போலவே முடிந்தால் அடுத்த கிரகங்களையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஆனால் இந்த சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது வந்து ரொம்ப முக்கியம். முடிந்தால் அடுத்தது சனி ராகு சனி கேது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனை நான் கொடுக்க பார்க்குறேன் என்னுடைய அடுத்த வீடியோ அமைப்புகளில். இன்னும் வரப்போகிற வீடியோவில் இந்த மாதிரி கம்பேரிசன் போட பார்க்கலாம் முடிஞ்ச வரைக்கும். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.